Hi, good evening every all, welcome to my channel. இன்னைக்கு நம்மளுடைய பணத்தை நிறைய நமக்கு கண்ணுக்கு தெரியாமையே செலவு பண்ணிகிட்ருக்கோங்க நம்ம லைஃப்பில். ஸோ அந்த பணங்களை நம்ம எந்தெந்த பொருட்களை தவிர்த்தனா நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலாம், அந்த பணத்தை மிச்சம் பண்ணி எப்படி சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோங்க. ஸோ வீடியோவை கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்கேன். எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா என்னுடைய வீடியோக்கு ஒரு like and share comment subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்மளுடைய லைஃப்பில் பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் நம்ம வாங்கிக்கிட்டே தான் இருக்கோம். அதாவது ஒரு மனுஷனாக பிறந்தால் நிறைய ஆசைகள் நம்மளை தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஆனால் அந்த ஆசைகளை நம்ம எப்படிலாம் கண்ட்ரோல் பண்ணால் நம்ம லைஃப்பில் நிறைய money savings பண்ணலாம் அப்படின்ற இந்த டிப்பை தான் உங்ககிட்ட கொண்டு வந்திருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியேருந்தே நான் கொண்டு போகிறேன். நம்ம லைஃப்பில் நிறைய பேர் வந்து நம்ம வெளியே போடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பர் வச்சுருப்போம், வீட்டுக்குள்ளே போடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பர் வச்சுருப்போம், அவுட்டிங் போடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பரு, ஸ்போர்ட்ஸில் குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பரு, நம்ம ஏதாவது ஒரு வாக்கிங் போகிறதுக்கு ஒரு ஸ்லிப்பர், இப்படின்ட்டு ஏகப்பட்ட ஸ்லிப்பர்ஸில் நம்ம என்ன செய்வோம்னா மணியை ரொம்ப இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அது எந்த அளவுக்கு நல்லதுன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் வெளியே போடுறதுக்கு ஒரு ஸ்லிப்பரும் வீட்டுக்குன்னு ஒரு ஸ்லிப்பர் வச்சுருந்தாலே போதுமானது. அப்புறம் அது நம்ம யூஸ் பண்ணி வெறுத்துட்டு அதுக்கப்புறம் புதுசாக நியூ டிசைன்ஸை வாங்கிக்கலாம். இந்த விஷயத்தில் நம்ம பணத்தை செம்ம சூப்பராக சேவிங்ஸ் பண்ணலாங்க. அதுக்கப்புறம் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மேக்கப் செட்ஸ்லாம் வந்து அதிகமாக வாங்கி வைப்பீங்க. மேக்கப் செட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாங்கலாம். அதுவும் இயற்கையாக கொடுக்குற அழகு எப்பொழுதும் நம்மளுக்கு நேச்சுரலாக இருக்கும். அது எப்போவுமே லைஃப் லாங்கும் நம்மளுக்கு கண்டினியூ ஆகும். பட் நிறைய பேர் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் நம்ம அழகாக தெரியணும், ஒரு ட்ரெஸ் கோட் அழகாக இருக்குன்னா அதுக்கு மேக்கப் தான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம பியூட்டிஷியனை கண்டிப்பாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அது அவங்க அவங்களுடைய ஐடியா. ஸோ அந்த மாதிரி மேக்கப் செட்ஸ்லாம் வந்து ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அது பெஸ்ட்டாக இருந்ததுன்னா அதையே கண்டினியூ பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் வாங்கிட்டு இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு ஒவ்வொரு ப்ராடக்டாக எக்ஸஸாக வாங்கி சேர்க்காதீங்க. அது நம்ம வந்து வீட்டில் நிறைய குப்பையும் சேருமே கூட அதுலேயும் பணம் நம்மளுக்கு நிறைய கண்ணுக்கு தெரியாமல் எக்ஸஸாக போயிட்டே இருக்கும். ஸோ குழந்தைங்களுக்கு கூட தேவையான திங்ஸு அன்னைக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன தேவையோ அது மட்டும் வாங்கி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அது போன அப்புறம் வேறு பொருட்கள் எக்ஸஸாக வாங்கலாம். இந்த விஷயத்துலையும் நம்ம அழகாக பணத்தை சேஃப்டி பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் என்ன பண்ணுவோம்னா, நம்ம இப்போ நிறைய யூடியூப்லலாம் போடுறனால இன்ஸ்டாலலாம் பார்க்குறனால நம்ம அடுத்தவங்க ஒரு பொருள் வாங்கினா ஓ இவங்க சொல்கிறாங்க இதோட ரிவ்யூ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வாங்கணும்னு ஒரு ஆசை நம்மளுக்குள்ளேயும் வருது. அதுவும் நிறைய பேர் சின்ன சின்ன ஐட்டம்ஸை ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. அதாவது டீ கப்ஸு, இந்த நைஃபு, கிச்சனில் வைக்கக்கூடிய அழகு சாதன பொருட்கள் அந்த மாதிரிலாம் நிறைய பேர் வாங்குவீங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டீ கப்பு இப்போ நாலு பேர் இருக்கோன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு வாங்கிக்கலாம். மினிமம் ஆறு எடு இருக்கலாம். யாராவது வந்தால் கூட அதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்டு நைஃப்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வெட்டக்கூடிய நேரத்தில் ஒரு கத்தி இல்லைன்னா இன்னொன்று எக்ஸஸாக இன்னும் ஒன்று வச்சுக்கலாம். ஸோ டூ நைஃப்ஸ் போல் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஒரு பத்து பதினஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்காமல் தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு கிச்சனாக நீட்டாகவும் வச்சுக்கலாம். தேவையில்லாததை தூக்கி நம்ம வந்து குப்பையில் போட்டுடலாம். ஸோ வாங்காமல் இருந்தால் அந்த மாதிரி விஷயத்துலையும் பணத்தை அழகாக சேஃப்டி பண்ணலாங்க. நம்பர் ஃபோர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வெளியெல்லாம் எங்கேயாவது அவுட்டிங் போகும்போது நிறைய பேர் என்ன செய்வோன்னா, நம்ம இங்கே வந்ததுக்கு ஒரு ஞாபகமாக ஒரு பொருள் வாங்குவோம் அப்படின்னு நினைப்போம். அந்த பொருள் கொஞ்ச நாள் நம்ம வச்சு அழகு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா தூக்கி போட்டுருவோம். அதோடைய ஞாபகம் நம்மளுக்கு லைன் லாங் லைஃப் இருக்கும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நம்மளுடைய மெமரபுளாக இருக்கணும்னு நினச்சா நம்ம ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ மொபைலில் எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கிட்டா அதுவே நம்மளுக்கு ஒரு பெரிய மெமரபிள் தான். இல்லைன்னா மொபைலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால நம்ம பணத்தையும் மிச்சம் பண்ணலாம், நம்ம டைமையும் நல்லாவே சேவ் பண்ணலாங்க. நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன செய்வோன்னா ஃபுட்டில் எக்ஸஸாக வாங்குவோம். அதாவது சிறுதானியங்கள், நிறைய ஓட்ஸு அந்த மாதிரிலாம் வாங்குவோம். ஆனால் குழந்தைங்களுக்கு அது ஹெல்த்தியாக இருக்கும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம லைக் பண்ணி வாங்குறது தப்பு கிடையாது. பட் அதே சமயம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நிறைய லைக் பண்ணி சாப்பிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா நோன்னு தான் சொல்லணும். நம்ம வந்து வாங்கி செஞ்சு அது பிள்ளைங்க சாப்பிட்டாங்கன்னா ஒரு மன திருப்தி கொடுக்கும். அது சாப்பிடலன்னா அதை விட அந்த பொருளை வாங்காமல் ஸ்டாப் பண்ணிவிடுங்க. வாங்கி வச்ச பொருளை ஏதாவது நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுத்து கூட நம்ம ஹெல்ப் பண்ணி அதை நம்ம ரிஜெக்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி வாங்காமல் இனி பொருட்களை வாங்காமல் மணியை சேவ் பண்ணிக்கலாம். நம்பர் சிக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் table cloths, dining table cloths, fridge cover, washing machine cover அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸஸாக எக்ஸஸாக வாங்கி வச்சுருப்போம். அதாவது வெளியே போகும்போதெல்லாம் இந்த டிசைன் நல்லா இருக்குது, ஆன்லைனில் பார்க்கும்போது இந்த மாடல் இதை விட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆசை நம்மளை பின்தொடர்ந்து வர்றதுனால மாடர்ன் மாடலாக வாங்கி வைப்போம். நம்ம வீட்டுக்குள்ளே அது இடத்த அடைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மணியை வேஸ்ட்டாக அதுக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஸோ அந்த மணியை எப்படி வேல்யூபிளான மணியாக மாற்றுறதுன்னு சொல்லிட்டு நம்ம யோசித்து எக்ஸஸாக எதுவுமே வச்சுக்காம அப்போதைக்கு என்ன தேவை இன்னொன்று எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், அவ்வளோதான். எந்த பொருளும் ஒன்று அல்லது இன்னொரு பொருளாக இருந்தால் மட்டும் சரியானது. ரெண்டு பொருட்கள் மேலே இருந்ததுன்னா அது நம்மளுடைய மணியை வேஸ்ட் ஆக்கக்கூடிய பொருள் நினச்சிட்டு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி தேவையான பொருட்களை நம்ம தாங்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி வாங்கணும். ஸோ இதன் மூலியமாக கூட நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலாம். நம்பர் செவன் பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி ஆஃபரில் போடுறாங்க. அப்புறம் மொபைல்லலாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Meesho sale, Amazon sale, Flipkart சேலுன்னு அப்படின்ட்டு அதிகமாக நம்மளுக்கு ஆஃபரில் கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கறது எல்லாமே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். ஆடி தள்ளுபடினாலே தள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம கிட்ட குறைவான விலையில் கொடுக்குறாங்க. ஸோ அது குவாலிட்டியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா அன்குவாலிட்டியாக மட்டும்தான் இருக்கும். ஸோ உஷாராக இருந்து அந்த மாதிரி சேலில் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி பொருட்களை வாங்காமல் தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்யூட் திங்ஸ் நிறைய பேர் பார்த்த உடனேயே சின்ன சின்ன ஷோகேஸில் வைக்கக்கூடிய பொம்மைகள், கீ செயின்ஸு, இந்த மாதிரி டாய்ஸு, காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பேர் கபோர்டில் வைக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்களை வாங்குறனால என்ன நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக ஒரு ரசிப்போமே தவிர அது நிரந்தரமாக இருக்கும்னா கிடையாது. டஸ்ட் அடைஞ்சிட்டு சில பேரால் அதை க்ளீன் கூட பண்ண முடியாது. ஸோ அப்படிலாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு அப்போதைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு நிறைய வாங்காமல் அந்த மாதிரி விஷயத்துலையும் பண்ணி பணத்தை savings பண்ணலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃப்ரீன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதாவது இப்போ ஜுவல்ஸ் கடையிலலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா நிறைய வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கினீங்கன்னா இதுக்கு இது ஃப்ரீன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு கட்டைப்பை கொடுப்பாங்க. துணி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேரி பேக் கொடுப்பாங்க. அதில் உங்களுக்கு ஒன்று தேவைன்னா அந்த ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, இல்லை ரெண்டு தேவைன்னா ரெண்டு மட்டும் வாங்கிட்டு வாங்க. நிறைய வாங்கி வீட்டுக்குள்ளே நம்ம அடைச்சி வச்சு டஸ்ட்டு சேர வச்சு அப்புறம் தூக்கி போடுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இது வேணுமா வேண்டாமான்னு யோசித்து வாங்கிட்டு வீட்டுக்கு வரணும். வந்தது இல்லாமல் நம்ம அதை குப்பையை சேர்க்காம கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி தேவையானது மட்டும் வச்சுட்டு மற்றது எல்லாமே நம்ம ரிஜெக்ட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். ஸோ ஃப்ரீ திங்ஸ்ன்னு வாங்குறனால நம்ம பொருட்களில் எக்ஸஸாக வெளியே வச்சு தான் கொடுப்பாங்க. அதனால் ஃப்ரீ திங்ஸ் கொடுத்தாங்கன்னா நோ சொல்ல நம்ம கற்றுக்கணுங்க. இதில் கூட மணியை நல்லா savings பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸஸாக எந்த பொருளையும் நம்ம வீட்டுக்குள்ளே வாங்கி சேர்க்குற ஐடியா இல்லாமல் இருந்தாலே நம்மளுக்கு இப்போ ஒரு சாப்பிட்ற பொருள் ஒன்று வாங்குறோன்னா அதுக்கு நம்ம இன்னொன்று எக்ஸ்ட்ரா வாங்கி அதுக்கு சுவை கொடுக்கணுமே தவிர கொடுக்க முடியுமே தவிர நம்ம அந்த ஒரு பொருளே வச்சே சமைக்க முடியாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம், இப்போ பீஸா செய்கிறோன்னா பீஸாக்கு நம்ம மாவு மட்டும்தான் வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். ஸோ அந்த மாவுக்கு மாவால் மட்டும் பீஸாவை ரெடி பண்ண முடியாது, மற்ற எல்லா பொருட்களும் வாங்கணும். அப்போ ஒரு பொருளை வச்சு நாலு பொருளை கொடுத்து விலையை வாங்கி அது நல்லதா கெட்டதான்னு யோசித்து வாங்குறத விட்டுட்டு நம்ம இந்த ஒரு பொருள் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு அடுத்த பொருளையும் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் அதை குமிச்சு வச்சுக்கிட்டு அந்த ஒரு டைம் செய்வோம், மற்ற பொருள்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிடும். ஸோ அதுவும் நம்மளுக்கு பணம் வேஸ்ட் பண்ணும். அதனால் பீஸா அது மாதிரிலாம் ஏதாவது செய்யறது இருந்ததுன்னா அப்போதைக்கு தேவையானது ஒரு முறை ஆசைக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு அமைதியாக இருந்துடலாம். வாங்கி அதை நம்ம ட்ரை பண்ணி சொதப்பலாகிடுச்சுன்னா அது செய்யாமல் வேஸ்ட்டாக தான் வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கேர்ஃபுல்லாக செஞ்சு பழகுங்க. இல்லைன்னா வாங்காமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பணத்தை சேவ் பண் சேவ் பண்ணிக்கலாம் நல்லாவே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் கண்டெய்னர்ஸ், ட்ரே இந்த மாதிரி பொருட்களை வாங்கி நிறைய குவிப்பாங்க. அதாவது நிறைய இப்போ வீடியோ பார்க்குறனால தான் மக்களுடைய மனசில் ஆசைகள் அதிகமாகுதுன்னு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து. ஸோ ந- நல்ல பதிவுகளும் நிறைய பேர் இடுறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை பார்த்து நல்ல விஷயங்களை கற்றுக்கணுமே தவிர அடுத்தவங்க வாங்குறாங்க அடுத்தவங்க செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய பொருளை வாங்கி வீட்டையே குப்பையாக்குறது மட்டும் இல்லாமல் பணத்தை தேவையில்லாத ஒரு பொருட்களை இன்வெஸ்ட் பண்ணி அப்படியே முடக்கி வைக்கிறது நம்மளுக்கு புத்திசாலித்தனம் கிடையவே கிடையாது கண்டிப்பாக. அதனால தேவையான பொருட்கள் நம்ம வீட்டுக்கு யோசித்து வாங்கணுங்க எப்போவுமே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய என்ன செய்வோம்னா ஸ்டாப்லர் பின்ஸு, அந்த மாதிரி நம்ம பவுச்சு, குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சொல்கிறேன், பென்னு பென்சில் அப்படின்ட்டு எக்ஸஸாக ஒன் இயருக்கு வாங்கிட்டு வந்து வச்சுருவோம். அது பார்த்திங்கன்னா நிறைய மக்கி போயிடும். அப்படி ரொம்ப லாங் டேர்மில் நம்ம வாங்கி வச்சு சேவ் பண்ணுறனால. அதனால ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கறனால பொருட்களுடைய பொருட்களும் வீணாகாமல் பாதுகாக்கலாம், பணத்தையும் மிச்சம் பண்ணலாம். ஸோ அது மாதிரி விஷயங்களையும் கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரு அந்த மாதிரிலாம் வாங்க போனோன்னா நம்மளுக்கு ஒரு மிக்சி வாங்குகிறோம், ஒரு கிரைண்டர் வாங்கினோம், அதுக்கு எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பாங்க. அதெல்லாம் நம்ம கிச்சனை அடைச்சி குப்பையாக ஆக்குமே தவிர நம்மளுக்கு தேவையானது ஒரு மிக்சி ஜாரில் என்ன சின்னது பெருசு அதோட கொஞ்சம் பிக் இதுதான் தேவைப்படும். மிக்சி அதை மாவு அரைக்கிறது, ஜூஸர் அதெல்லாம் வந்து யாருமே பயன்படுத்துறதில்லை இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில். ஸோ அப்படிலாம் இருந்து எக்ஸ்ட்ரா தந்தாங்கன்னா வேண்டான்னு சொல்லிட்டு அதுக்கு ஏதாவது குறைக்க முடியுமான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. கிச்சனையும் நீட்டாக வச்சுக்கலாம், பொருளையும் பாதுகாத்து பணத்தையும் மிச்சம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய பேர் டெக்கரேஷன் பண்ணுற பொருள் வாங்குவோம். அப்புறம் கார்டனில் மரம் வைக்கிறேன், செடி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ட்ரீஸ்லலாம் பணம் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. நம்ம பணத்தை நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறோன்றது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பணத்தை சேவ் பண்ணலான்றது என்னுடைய கருத்து. இந்த பதிவு பிடிச்சதுன்னா உண்மைதாங்க நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய விலாகோடு சேர்த்து என்னுடைய ஆன்சரையும் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி பொருட்களை தவிர்க்கிறதுனால நம்ம பணத்தை கண்டிப்பாக மிச்சம் பண்ணலாங்க. ஓகே, மறுபடியும் நல்லது ஒரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.